உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய வழக்கு இன்று இடம்பெற்றிருக்கிறது அனுராதபுரத்தில். அது சம்பந்தமாகவும் அனுரா அவர்கள் யாழ்ப்பாணம் வந்து சென்றதுக்கு அப்புறமான ஒரு தகவல் ஒன்றை பரிமாறியிருக்கிறார். அது சம்பந்தமாகவும் இந்த விகாரை இடிப்பது சம்பந்தமாக ஒரு விளம்பரம் அல்லது வந்து ஒரு அழைப்பு, அறைகூவல் அல்லது அழைப்பு ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக வலைத்தளங்களில் பரவப்பட்டு கொண்டது. இது சம்பந்தமாகவுமாக சில விடயங்களை இந்த வீடியோவில் வந்து பகிர போகிறேன். இது சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நிச்சயமாக என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, அனுர திசநாயக்கா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மையில் வந்து யாழ்ப்பாணம் வந்து வந்திருந்தார். வந்திருந்தது மட்டுமில்லாமல் இங்கே வந்து இந்த டிசிசி கூட்டங்கள் எல்லாம் பங்கு பெற்றி அதுக்கப்புறமாக மக்களோடு மக்களாக சென்று மக்களோடு பேசி அவர்களோட வந்து இந்த கருத்துக்கள் அதில் அது வந்து அவர்களோட அந்த கருத்துக்கள் கேட்டது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கருத்துக்கள் சொன்னது, இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசப்படுறதுல சமூக வலைத்தளங்களில் இன்னொரு விஷயம் வந்து பேசு பொருளாக இருந்தது என்னென்னு சொன்னால், அனுரா அவர்களுடைய யாழ்ப்பாணத்தினுடைய விஜயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த கட்ட தேர்தலை நோக்கி அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாகவே அவர் இப்படி வந்து மக்களை சந்தித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மக்களிடம் வந்து இது சம்பந்தமான அறைகூவலை மறைமுகமாக விடுத்திருக்கிறார் இப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட கருத்துக்கள் சமூக வலைத்தளங்களில் வந்து பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் இது சம்பந்தமாக நாங்கள் ஆராய்ந்து கொள்வதை விட இது சம்பந்தமாக நிறைய வீடியோக்கள், நிறைய வலையொலிகளில், நிறைய ஊடகங்களில் இது சம்பந்தமான விளக்கங்கள், நிறைய விஷயங்களே வந்து வந்துவிட்டது. ஆனால் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி அவர்கள் வந்து குருநாகலையில் வந்து ஒரு மேடையில் பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் நேற்றைக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் யாழ்ப்பாணம் வந்து விஜயம் செஞ்சு அதுக்கப்புறமாக நான் வந்து இப்போ உங்களோட பங்கு பங்கு கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியும் தன் மீது அளவுக்கு அதிகமான நம்பிக்கையும் பாசமும் வந்து யாழ்ப்பாண மக்கள் வச்சிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து இந்த முப்பது ஆண்டு கால போரில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட விதமான இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமாக அவர்களுடைய அபிவிருத்தியில வந்து எந்த விதமான முன்னேற்றங்களோ அல்லது விதமான மாற்றங்களும் இதுவரை இடம்பெறவில்லை அப்படின்னு சொல்லி அனுர திசாநாயக்க அவர்கள் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் வடமாகாண மக்களினுடைய தேவைகளை வெகு விரைவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிவர்த்தி செய்வது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து வெகு விரைவில் வந்து நாங்கள் தீர்வினையும் பெற்றுக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஜனாதிபதி அனுர திசநாயக்க அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. முப்பது வருட போர்க்காலத்தில் வந்து எங்களுடைய வடபகுதி வந்து பார்த்தீங்கன்னா அபிவிருத்திகள் எதுவுமே வந்து சென்றடையவில்லை அப்படின்னு சொல்லியும் அப்பகுதி மக்களுடைய பிரச்சனைகளை வேகமாக தீர்க்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை தனக்கு இருப்பதாகவும் தன்னுடைய அரசாங்கத்துக்கு இருப்பதாகவும் இனவாதம், மதவாதம், தலை தூக்குவதற்கு நாம் வந்து என்னைக்குமே வந்து இடம் அளிக்க மாட்டேன் அப்படி என்று சொல்லியும் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த அரசாங்கம் வந்து தேசிய சமத்துவத்தை வந்து கட்டி எழு எழுப்புவதற்கு தன்னால் முடிஞ்சவரை தான் போராடுவேன் அப்படின்ற விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அனுர திசநாயக்க அவர்கள் சொல்லியிருந்தார். இதுல வந்து வடக்கில் அபிவிருத்திகள் அடையவில்லை அப்படின்றதுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு கௌரவ ஜனாதிபதி அவர்கள். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிசிசி கூட்டத்தில் ஏற்கனவே எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் கேட்ட அதே கேள்வியை கேட்டிருந்தார். யாருன்னு சொன்னால் அனுர திசநாயக்கா, எதற்காக இங்கே அபிவிருத்திக்காக நான் அனுப்புகின்ற பணத்தை இல்லை நாங்கள் அனுப்புகின்ற அங்கிருந்த அரசாங்கத்தினால் திரைசேரியினால் அனுப்புகின்ற பணத்தை நீங்கள் திருப்பி அங்கே வந்து திருப்பி அனு எங்களுக்கே திருப்பி திரைசேரிக்கு அனுப்புகிறீர்கள் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். இது சம்பந்தமாக உங்களுடைய திட்டங்கள் என்ன, என்ன வீதிகள் போட இருக்கிறீங்க இப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட கேள்விகளை கேட்ட பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இட இணைந்திருந்த அரசு அதிகாரிகளிடம் யாரிடமுமே வந்து பதிலில்லை. ஏற்கனவே டாக்டர் அர்ச்சுனாவிடம் வந்து கேள்விகள் கேட்ட அந்த குறிப்பிட்ட அதிகாரிகள் எவர்களிடமே கௌரவ ஜனாதிபதி அவர்கள் கேட்கின்ற பொழுது அங்கே அவர்களுக்கான ஜனாதிபதிக்கான எந்த விதமான பதிலையும் சொல்லவில்லை எப்படி என்றது வந்து கவலைக்கு உரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதனால தான் யாழ்ப்பாணத்தினுடைய முன்னேற்றமோ அல்லது யாழ்ப்பாணத்தினுடைய அபிவிருத்தியோ இதுவரை என்னமும் பின்னோக்கி போகிறது அப்படின்றத காணக்கூடியதாக இருக்கிறது. சரி, பார்க்கலாம் அதுக்கப்புறமாக இனி என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. அப்படி அந்த செய்தியோடு டாக்டர் அர்ச்சுனாவினுடைய வழக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அனுராதபுரம் வழக்கில், அதாவது வந்து அனுராதபுரம் போலீசாரோடு கருத்து முரண்பாடு ஏற்பட்டதன் காரணமாக இன்றைய மூன்றாம் தேதி அவருக்கு இன்று வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அது சம்பந்தமான வழக்குகள் இன்று இடம்பெற்றிருந்தன. அது சம்பந்தமான செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக மே மாதம் இருபத்தெட்டாம் தேதி நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டுகளை தாக்கல் செய்யுமாறு அனுராதபுர நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காவல்துறையினருக்கு வந்து உத்தரவிட்டிருப்பதாக இந்த செய்திகள் வெளியாக இருக்கின்றன. சம்பவம் தொடர்பாக இன்று பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கின்ற பொழுதே நீதிவான் இந்த விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் செல்லுபடியாக சாரதி உரி உரிமம் இல்லாத மோட்டார் வாகனத்தை செலுத்தி போக்குவரத்து அதிகாரிகளுக்கு கடமையை தடுத்ததாகவும் குற்றவியல் பலத்தை பயன்படுத்தி அவர்களை தகாத வார்த்தை வார்த்தைகளால் திட்டியதாகவும் டாக்டர் அர்ச்சுனா மீது குற்றம் சாடப்பட்டுள்ளது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே டாக்டர் அர்ச்சுனாவோ அல்லது வந்து அவர் எப்படி கதைச்சார் அப்படின்ற வீடியோ எல்லாமே சமூக வலைத்தளங்களில் வந்தாலும் இங்கே வந்து எப்பவுமே நம்மளுடைய பெரும்பான்மையாக இருக்கிறதுனால அந்த பெரும்பான்மை இனத்தினர் அவர்களுக்கு சார்பாகத்தான் இந்த விஷயங்களை அல்லது இந்த செய்திகளை வந்து பரப்புவார்கள் அப்படின்றதுல வந்து எந்த மாற்ற கருத்துக்களும் இல்லை. இது டாக்டர் அர்ச்சுனாவில்லை, அது நாளை நாங்கள் வழக்குக்கு போனாலுமே இதுதான் நிலைமை. ஏற்கனவே டாக்டர் அர்ச்சுனா இது சம்பந்தமாக தன்னுடைய விளக்கங்களை சொல்லியிருந்தாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காவல்துறையினர் அந்த லைட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விசேட ஒளியுள்ள லைட்டை வந்து போட்டதன் விளைவாக அதற்காகத்தான் மறித்து விசாரணைகளை உட்படுத்திய காவல்துறையினர் இப்போ வந்து என்ன சொல்கிறார்கள் என்று சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இல்லை டாக்டர் அர்ச்சுனா வந்து அவருடைய லைசன்ஸ், அதாவது வந்து சாரதி அனுமதி பத்திரம் வந்து சரியான முறையில் இல்லை அப்படின்னு சொல்லியும் அவர்களுடைய போ கடமைக்கு வந்து தொந்தரவு செய்தார் அப்படின்னு சொல்லியும் தகாத வார்த்தைகள் பேசினார் அப்படின்னு சொல்லியும் சொல்கின்ற ஒரு விஷயத்தை வந்து ஊடகங்களை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், உண்மையான உண்மையான ஒரு வழக்கு அப்படின்ற பொழுது உண்மையான காரணங்களுக்காக வழக்கு போடலாம். இப்படியான பொய்யான வழக்குகளை வந்து சூடு போட போடுகின்ற பொழுது இது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயம். பார்க்கலாம் அவருடைய நீதிமன்றத்தில் வந்து அவருடைய சட்டத்தில் நீதி சம்பந்தமாக என்ன செய்கிறார்கள். அடுத்த கட்டமாக வழக்கு மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறமா அந்த வழக்கில் வந்து என்ன தீர்ப்பு வருகிறது அப்படி என்று சொல்லி நாங்கள் காலப்போக்கில் தான் காத்திருந்து பார்க்க வேண்டும் அப்படின்ற விஷயம் ஒன்று இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள், பல்வேறுபட்ட கருத்துக்கள் தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்களை வந்து பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. தையிட்டி விகாரையினுடைய விகாரையை வந்து அழிப்பதற்காக யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில அவங்க வந்து ஒரு பகிர்வை போட்டதாகவும், அதை கயா கயேந்திரன் பொன்னம்பலம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கள ஆக்கிரமிப்பின் சின்னமாக விளங்குகின்ற தையிட்டி திச விகாரையை வந்து அழிப்பதற்கு அல்லது வந்து அதனை வந்து இடிப்பதற்காக எல்லாரையும் வந்து சனிக்கிழமை காலமை வந்து வர சொல்லி சொல்லி இருப்பதாகவும் செய்திகள் ஊடகங்களில் வெளியாகி இருந்தன. இது சம்பந்தமாக குறிப்பிட்ட கயேந்திரன் எம்பி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார், இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பதாக செய்திகள் வெளியாகி. அது மட்டும் இல்லாமல் இந்த தையிட்டி விகாரை பிரச்சனை சம்பந்தமாக யாழ்ப்பாணத்தினுடைய ஆளுநராக இருக்கிற வேதநாயகம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களை சந்தித்தார் அப்படின்னு சொல்லி ஒரு செய்திகள் வெளியாகி இருந்தன. ஆனால் மக்களுடைய கருத்துக்களின்படி திரு வேதநாயகம் அவர்கள் தங்களை சந்திக்கவில்லை அப்படி என்று சொல்லியும் தாங்கள் இதனை வந்து பொய்யான விஷயமான பொய்யான செய்திகளை வந்து ஊடகங்கள் பரப்புவதாகவும் ஒரு விஷயத்தை வந்து அங்கது மக்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிசிசி கூட்டத்தில் வந்து தங்களுக்கான தீர்வு நிச்சயமாக கிடைத்திருக்கும், நாங்கள் ஜனாதிபதியிடம் அதற்கான தீர்வை பெற்று தருவார் அப்படின்னு சொல்லி தாங்கள் காத்து கொண்டிருந்ததாகவும் மக்கள் தங்களுடைய கருத்துக்களை செய்தி சொல்லியிருப்பதாக ஊடகங்களிடம் வந்து ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கூட்டத்தில் கயேந்திரகுமார் அவர்கள் வந்து இது சம்பந்தமாக பிரச்சனைகளை எழுப்புகின்ற பொழுது மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து உண்மையில ஆதரவு குரல் கொடுக்கவில்லை. ஆதரவு கொடுத்திருந்தால் நிச்சயமாக அது சம்பந்தமான விடயங்களை வந்து நாங்கள் கவனத்தில் கொண்டிருக்கலாம், தங்களுடைய காணி தங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து விமர்சன கருத்துக்களை வந்து முன்வைக்கிறதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய பிரதிநிதியாக இருப்பவர்கள் மக்களுடைய பொது பிரச்சனைகளை பார்க்காமல் தேவையில்லாத பிரச்சனைகளை பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் இது ஆளுங்கட்சிகளாக இருக்கின்ற ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த தீர்க்க வேண்டிய இந்த பிரச்சனைகள் காரணமாக யாருமே அந்த ஆளுங்கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இது சம்பந்தமாக எந்த பிரச்சனைகளையும் தீர்க்கவில்லை. எதிர்கட்சிகளாக இருக்கின்ற கஜேந்திரகுமார் எம்பி அவர்கள்லாம் இதனை பார்க்கிறார், இது சம்பந்தமாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லி மக்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்கிறார்கள். ஆனால் இதுல வந்து தீர்வு அப்படின்ற பொழுது நிச்சயமாக எந்த ஒரு அரசாங்கமும் கட்டப்பட்ட ஒரு அரச கட்டிடத்தை இடிப்பதற்கு எந்த விதத்திலுமே வந்து அதுக்கு சம்மதம் தெரிவிக்க மாட்டார்கள். ஆனால் அதுக்கு மாறாக அரசாங்கம் வந்து மாற்று காணிகளையோ அதைத்தான் வழங்குவதற்கு முயற்சிப்பார்கள். இதுல வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு சொன்ன விஷயம் தான் அதுக்குள்ள வந்து சரியான விஷயமா இருக்கும். ஏன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனா ஆளுநர் சொல்கின்ற பொழுது நிச்சயமா இரண்டு கருத்துக்களும் வந்து ஒரே வகையான கருத்துக்களாக இருக்கிறது. நான் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம்தான். இதுல வந்து விகாரை இடிப்பது பிரச்சனை கிடையாது. இடிக்கின்ற பொழுது பல்வேறுபட்ட பிரச்சனைகள், பல்வேறுபட்ட உயிரிழப்புகள், பல்வேறுபட்ட பொருளாதார இழப்புகள் எல்லாவற்றையுமே மக்களாகிய நாங்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதனால் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்காமல் ஒரு சிலர் தங்களுடைய ஒரு சில லாபங்களுக்காக தொடர்ச்சியாக தங்களுடைய காணி மட்டும் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி யோசித்து இப்படியான விஷயங்களை ஈடுபடுகின்ற பொழுது இதற்கு வந்து நாங்கள் வெளியில இருந்து நாங்கள் எவ்வளவுதான் கருத்துக்கள் சொன்னாலும் இனி அவர்கள் அடம் பிடித்தால் ஒருவருமே முடிவெடுக்க முடியாது. பார்க்கலாம் இது சம்பந்தமாக என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.